Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் துணையிடம் நான் பேசிவிட்டுதான் நான் இன்று உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன். அவர் என்னிடம் என்னவெல்லாம் சொன்னார் என்று சொல்கிறேன், கவனமாக கேள். உங்களுக்குள் இருக்கும் மன வருத்தம் என்னவென்று உன் துணை என்னிடம் சொல்லிவிட்டார். உங்களுக்குள் அவ்வளவு பெரிய பிரச்சனையாக எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஒரே ஒரு சிக்கல்தான் உங்களை இந்த அளவிற்கு பிரித்து வந்திருக்கிறது என்று உன் துணை என்னிடம் சொன்னார். அதை கேட்டுவிட்டு உன்னிடம் சொல்லவே உன் சாயப்பா நான் ஓடி வந்திருக்கின்றேன் ஷீரடியிலிருந்து. உன் சாயப்பா நான் சொல்கிறேன், எதை பற்றியும் நீ கலங்காதே. இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விஷயமும் அனைத்தும் ஜெயமாகும். உன் துணை உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வரும் அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. வெறும் பிரச்சனைகள் தான் என்று நான் நினைத்தேன். ஆனால் உறுதியாக மனம் வருத்தம் தான் இந்த அளவுக்கு உங்களை கொண்டு வந்துவிட்டது, உங்களை பிரித்து வந்திருக்கிறது. யாரோ ஒருவருடைய சொல்லை கேட்டுதான் இப்படி நடந்திருக்கிறது. நிச்சயமாய் நான் சொல்கிறேன், உங்கள் பிரிவு நிரந்தரமில்லை. நீங்கள் சேர்ந்து வாழும் அந்த நாள் மிக விரைவில் வரும். நீ பேச வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கும் உன் துணை உன்னை அழைத்து பேசக்கூடிய சந்தர்ப்பம் இன்று வரும். அது இன்றோ நாளையோ கூட நடக்கலாம். சந்தோஷமாக இரு. உன் வாழ்வில் இருந்த அத்தனை தடைகளையும் நான் நீக்கிவிட்டேன். உன் துணையோடு நான் மனம் விட்டு பேசிவிட்டேன். உன்னோடு சேர்ந்து வாழ்கிறேன் என்று எனக்கு அவர் வாக்கும் கொடுத்திருக்கிறார். சிறு சிறு பிரச்சனையாகவும் சிறு சிறு சண்டைகளையும் எப்பொழுதும் அப்படியே விட்டுவிட வேண்டும். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இனி உங்கள் வாழ்க்கை இனிமையாக மாற வேண்டும். விட்டு கொடுத்து போக முடியாமல் தான் உங்கள் வாழ்க்கை இப்படி மாற்றி வைத்திருக்கிறது குழந்தையே. இனிமேல் நீங்கள் இப்படி இருக்க நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். என் பார்வை பட்டாலே அத்தனையும் சரி செய்து நல்லதை செய்வது என் கடமைதானே. நான் எத்தனை தூரம் இருந்தாலும் உன் மன வருத்தத்தை மாற்றி உனக்கு நடக்கும் இன்னல்களை உறுதியாக மாற்றுவேன். நான் மனதார சொல்கிறேன் குழந்தையே, உன் வாழ்க்கை என்பது இன்பமாய் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். இந்த வாழ்க்கையும் இந்த வாழ்க்கை துணையையும் மனம் விட்டு பேசிவிட்டு கொடுத்து பொங்கல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நாளைய உன் துணை உன்னை அழைத்து பேசுவார். உறுதியாய் சொல்கிறேன், நீங்கள் இணைந்து சந்தோஷமாய் வாழ்வீர்கள். மீண்டும் இணைந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். அந்த தருணத்தை உன் சாயப்பா நான் எதிர்பார்த்து இருக்கிறேன்.
மனதை தைரியமுடன் வைத்துக்கொள். இனி நடப்பவை யாவும் உனக்கு இன்பமாய் மாறும். விட்டு கொடுப்பதுதான் வாழ்க்கை. விட்டு கொடுக்காமல் இருந்தால் விட்டு விட்டு தான் வாழ வேண்டும். இந்த எண்ணத்தை உன் மனதில் உறுதியாக வைத்து உன் சாயப்பா சொல்வதை கேட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இரு. இந்த வாய்ப்பு ஒரு முறை தான் வரும். உன் துணை உன்னை தேடி வந்து உன்னோடு வாழ்வது என் சத்திய வாக்கு. நீ அமைதியாக பொறுமையாக இரு. உன்னோடு நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.